Hi, hello, welcome to Cute Corner. நம்ம இன்றைக்கி கருவேப்பிலை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள். இது வந்து ரொம்ப நல்லது. பசங்க கருவேப்பிலையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அது மாதிரி தோசையாக பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா முடிக்கெல்லாம் நல்லா வளரும்.
தோசைக்கு 1.5 கப் அரிசி போட்டிருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம இப்போ இதை ஒரு மிக்சி கப்பில் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுப்போம். முதல்ல இதை நம்ம அரைச்சி எடுக்கலாம். அதுக்கப்புறம் அரிசியை போட்டு அரைக்க வேண்டியதுதான். நீங்கள் எவ்வளோ கருவேப்பிலை வேணாலும் போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் வேணாலும் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சிருக்கோம். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை ஒரு 4 மணி நேரம் வெளியில் வச்சு புளிக்க வச்சிடலாம். இந்த மாதிரி தோசைக்கல்ல கொஞ்சம் திக்காக ஊற்றிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் மேலே ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு கொஞ்சம் வெந்தோடனே எடுத்துட வேண்டியதுதான். எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். பூண்டு மிளகா பொடியோட சர்வ் பண்ண வேண்டியதுதான்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.